Ungal Sinthanaiku One with God is always a majority. கடவுளோடு இருக்கிற மனிதனே பெரும்பான்மையானவன். இன்றைக்கு நமக்கு தேவை யோசுவாக்கள். தைரியமான, பயமில்லாத, தேவனை சரியாக புரிந்து கொண்ட வாலிபர்கள் நமக்கு தேவை. கிறிஸ்தவத்தில் காணப்படும் சமுதாய சீர்கேடுகள், அநீதிகள், ஜாதி அடக்குமுறைகள், சடங்காச்சாரங்கள், சீர்கேடான உபதேசங்கள் இவைகளை தைரியமாக சமரசமில்லாமல் தேவனுடைய வசனத்தை சார்ந்து எதிர்க்கக்கூடிய வாலிபர்களே இன்றைக்கு நமக்கு தேவை. அன்றைக்கு பத்து நபர்கள் தேவனுடைய வாக்குறுதிகளாகிய அவருடைய வசனத்தை நம்பாமல் தவறான தகவல்களை பரப்பி அதன் மூலம் லட்சக்கணக்கான முழு இஸ்ரவேல் ஜனங்களையும் தேவனுக்கு விரோதமாக கலகம் செய்ய தூண்டினார்கள். அந்த பெருங்கூட்டத்தை எதிர்த்து நின்றவர்கள் காலேபும் யோசுவாவும் மட்டும்தான். இந்த சிறுபான்மையான இரண்டு வாலிபர்களுடன் கடவுள் கூட இருந்தார். விளைவு, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின கானானுக்குள் அவர்கள் நுழைந்தார்கள். எப்பொழுதுமே ஒரு தனிநபரோடு தேவன் இருக்கும்போது அவன்தான் பெரும்பான்மையானவனாக கருதப்படுவான். One with God is always a majority. இன்றைக்கு தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கிற கோழைகள் கிறிஸ்தவத்துக்கு தேவையில்லை. என்ன நடந்தாலும் தேவனுக்காக, வேதம் போதிக்கின்ற கோட்பாடுகளுக்காக இம்மியளவும் உலகத்தின் கவர்ச்சிகளுக்கு விலை போகாத வாலிபர்கள் தான் இன்றைக்கு தேவை. வருங்கால கிறிஸ்தவம் இவர்கள் கையில் தான் இருக்கிறது. இறுதியாக சபை வரலாற்றில் என்றைக்கும் தேவன் பெரும்பான்மையான மக்களோடு இருந்ததில்லை. சத்தியத்துக்காக போராடும் ஒரு சில நபர்களோடு தான் தேவன் இருந்திருக்கிறார். அவர்களை கொண்டுதான் தேவன் தம்முடைய சித்தத்தை இந்த உலகத்தில் சாதித்திருக்கிறார், செய்திருக்கிறார், முடித்திருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்றால் நீங்க ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.